ஹாய், ஹலோ, வணக்கம். This is Banupriya Nagaraj. உங்களோட ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் சொல்லுங்கள் அப்படின்னா நம்ம நிறைய ஸ்வீட் சொல்லுவோம். பட் அந்த ஸ்வீட்டுக்கெல்லாம் தேவையானது சுகர் தாங்க. அப்படிப்பட்ட சுகரில் பெஸ்ட்டு சுகர் அப்படின்னா அது வந்து கரும்பு சர்க்கரை தான். அந்த கரும்பு சர்க்கரை எப்படி வந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கரும்பை ஒரு பாய்லருக்குள்ளே போட்டுறாங்க. அது ஃபுல்லாக க்ரஷ் ஆகி ஸோ அதோட வேஸ்டேஜ் வந்து வெளியே வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அந்த ஜூஸ் வந்து விழுந்துடும். அந்த ஜூஸ்க்கு மேலே வந்து தூசிகள் இருக்கும். ஸோ அந்த தூசிகள் தான் வந்து அவங்க இப்போ வந்து அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து போட்டதுக்கப்புறமா கீழே வந்து நெருப்பு வந்து பற்ற வச்சுருவாங்க. ஸோ அந்த பெரிய பாத்திரம், அதுக்கு கீழே வந்து நெருப்பு இருக்குது. அது குறிப்பிட்ட டைம் வந்து பாயில் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸோ இல்லை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸோ இருக்கணும். அது நல்லா கொதிச்சு வரணும். அந்த கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு பாவு பதம் வந்துடும். வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து ஒரு கீழே ஒரு ட்ரேல் இருக்குல்ல, அந்த ட்ரேயில் வந்து அவங்க அந்த பாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அந்த பாவு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் இருக்கணும். ஒரு அதுக்கும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸோ இல்லை தேர்ட்டி மினிட்ஸோ இருக்கணும். அந்த தேர்ட்டி மினிட்ஸ் வந்து அவங்க அந்த பாவை வந்து நல்லா ஷேக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு கரண்டி வச்சு ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அந்த மிஷினை வச்சு அப்படியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா கீழே இருக்க சர்க்கரையெல்லாம் மேலே வரும். ஸோ பாவெல்லாம் வந்து அப்படியே சர்க்கரையாக மாறிடுது. இந்த கரும்பு சர்க்கரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். கரும்பு சர்க்கரையில் முதலாவதாக கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு எனர்ஜி கிடைக்கும். ரெண்டாவது, ஃபுட்டுக்கு அப்புறமா கரும்பு சர்க்கரை நீங்கள் லைட்டாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைஜஷனுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தேர்ட் ஒன், உங்களோட பிளட்டை சுத்திகரிக்க பண்ணுறதுக்கு கரும்பு சர்க்கரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாலாவது, அயன், மெக்னீஷியம், பொட்டாசியம் இந்த மூணுமே இருந்தால் நமக்கு ரெட் பிளட் செல்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் கரும்பு சர்க்கரையில் இருக்குது. ஃபிஃப்த் ஒன், நீங்கள் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின் வந்து ரொம்பவே நல்லா க்ளோயிங்காக இருக்குமா. இது எல்லாம் தான் கரும்பு சர்க்கரையோட பெனிஃபிட்ஸ். நீங்கள் கரும்பு சர்க்கரை ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துப்பீங்க? டீ காஃபியில் வந்து யூஸ் பண்ணுவீங்களா? கரும்பு சர்க்கரை எங்கே வாங்கிட்டு இருக்கீங்க? சூப்பர் மார்க்கெட்டில் இல்லை வந்து மளிகை கடையில் வாங்குவீங்களா? அப்படி இல்லைன்னா எங்களை மாதிரி இந்த மாதிரி நேரடியாக தயாரிக்கிறீங்களா, அங்கேயே போய் வாங்குவீங்களா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நேரடியாக நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும், அதே மாதிரி தரமாகவும் இருக்கும். இந்த மாதிரி அப்கமிங் வீடியோஸும் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நான் கொண்டு வந்து தரப்போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.